வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. புருவத்திடை உந்தன் பூவிரலால் தொட்டு எந்தன் உயிர் உணர்த்தி புன் செயல்கள் பதிவழித்து பூர்வநிலை அறிவறிய துரியம் தந்து கருவறிந்து அகத்தவத்தால் களங்கங்கள் போக பெருங்களத்தமர்த்தி கருத்துடனே விளைவறிந்து ஐந்து புலனை ஆளும் கலை போதித்து உருவத்தில் உயிரை உயிர்க்குள் உள்ள மெய்ப்பொருளை அறிவாய் காட்டி ஒழுக்கத்தால் உலகினையே நட்பு கொள்ளும் அன்பு நெறி விளங்க வைத்து திருத்தமொடு காயகற்பம் சீர்கர்மயோகம் உடற்பயிற்சி தந்து சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. அன்பர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நித்திய அனித்திய நிலை மறவாத ஒத்த உயர்வில் உலகை நோக்கும் தத்துவ ஞானம், தவத்தின் வலிமை, சுத்தமாய் ரத்தம் சுழலும் ஆரோக்கியம், உத்தம வாழ்விற்கு உகந்த நற்செல்வம், எத்தகைய உயிரின் துன்பமும் போக்கும் சித்தமும் செயலில் கடமை உணர்வும் இத்தனையும் பெற்று இனிதே வாழ்வோம் என்ற உயர்ந்த சங்கற்பத்தோடு நாளொரு நற்சிந்தனையில் இன்று ஆறாவது அறிவு. தெய்வமே நானாகவும் இருக்கிறது என்பதை அறிவதே ஆறாவது அறிவின் நோக்கம். ஐந்தாம் அறிவுக்கு அப்பால் அறிவு இறைநிலை நோக்கி எழுகிறது. அதன் வேகத்தை தடுத்து அதன் நோக்கத்தை திருப்பி புலனுணர்ச்சியில் விடும்போதுதான் முரண்பாடுகள் விளைகின்றன. இன்றைய உலகத்தின் சிக்கல்கள், குழப்பங்கள், துன்பங்கள் அனைத்துக்கும் காரணம் அறிவிற்கு தன் லட்சிய பூர்த்தி கிடைக்காத நிலைதான். அந்த வேகம் புலன் உணர்வில் செயல்படும் போது துன்பங்களின் அளவும் எண்ணிக்கையும் மிகுகின்றன. ஆறாவது அறிவால் பிரம்மம் தன்னைத்தானே அறிந்து கொள்கிறது. வேலை முடிந்து பரிணாமம் பூர்த்தியடைகிறது. பிரம்மம் தன்னைத்தானே அறிந்து கொள்வதுதான் பரிணாமத்தின் நோக்கம். அந்நோக்கம் நிறைவுறும் வரை மனிதர்களுக்கு அமைதி இல்லை. அத்தகு மனிதர்களை கொண்டிருக்கும் சமுதாயத்திற்கும் உலகத்திற்கும் அமைதி இல்லை. கடலிலிருந்த நீர் கடலுக்கு திரும்ப போய் சேரும் வரை நீருக்கு அமைதி இல்லை. இடையில் மேகமாக இருக்கிறது, மழையாக, அருவியாக, இன்னும் ஆறாக, நதியாக இருக்கிறது. ஆனால் கடலை நோக்கியே சென்று கொண்டிருக்கிறது. கடலை அடைந்தால்தான் அதற்கு ஓய்வும் அமைதியும். அப்படி பிரம்மமே அணுவாகி பஞ்சபூதமாகி ஜீவனாகி மனிதனாகி இருக்கிறது. இவையெல்லாம் இடைநிலைதான். இனி மனிதனின் ஆறாவது அறிவு மேலோங்க பெற்று அவன் தன் நிலையைத்தான் பிரம்மென்ற நிலையை அடைந்தாக வேண்டும். அதுவரை மனிதனுக்கு அமைதி கிட்டாது. உடல் தோற்றமாக இருக்கிறது, உயிர் ஆற்றலாக இருக்கிறது, மனம் உணர்வாக இருக்கிறது. மனம்தான் நான் என்றாலோ மனம் என்று ஒன்று தனியாக இல்லையே. உயிர்தானே மனமென மறுபெயர் பெற்றிருக்கிறது. உயிரோ அணுக்கூட்டம், அணுவோ பிரம்மத்தின் இயக்க நிலை. எனவே நாம் பிரம்மம் என்பது தெளிவாகிறது. பிற உயிர் உணர்தலாய் இன்பம் துன்பம் பெறுகின்ற அளவுகளை யூகத்தாலே உறவு கொண்டு உள்ளத்தால் உணர்ந்து கொள்ளும் யூக உணர்வும் தோன்றும் நிகழ்ச்சிகட்கு திறவுகோலாம் அறிவு, அதனின் மூலம் தெய்வநிலை. இவை உணர்ந்து அதற்கு ஏற்ப அறவழியே வாழ்கின்ற அகன்ற நோக்க அறிவாற்றல் ஆறாவது அறிவாகும். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பத்தினரும் இறை உணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கட்பேறு அறிவில் உயர்ந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு பொறை உடைமை எனும் பேறு பதினாறும் பெற்று போற்றலுக்கும் தூற்றலுக்கும் வாழ்த்துக்களே கூறி மறைவிலக்கும் உயர் வாழ்வை மதித்து ஒழுக்கம் காத்து மனையறத்தின் ஒளிவிளக்காய் வளம் ஓங்கி வாழ்க. வாழ்க வளமுடன்.
மீண்டும் நாளை சந்திப்போம். அன்புடன் சீதா செந்தில்குமார்.